மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
பூமிக்கு திரும்பின சுனிதா வில்லியம்ஸுக்கு பிரதமர் மோடி உருக்கத்தோட ஒரு கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில நீங்க முதல்வராக இருந்தப்ப குஜராத்துக்கு 2 முறை வந்த சுனிதாவுக்கு ஒரு முறை கூட ஏன் பாராட்டு விழா எடுக்கல அப்படின்னு காங்கிரஸ் கேள்வி எழுப்பியிருக்கு. கடந்த வருஷம் ஜூன் மாசம் விண்வெளி வீரர் புட்ச் வில்மோரோட இந்திய வம்சாவளியும் நாசா விண்வெளி வீராங்கனையுமான Sunita Williams Boeing Starliner விண்கலத்துல சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போனாங்க. 9 மாத கால நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா அங்கிருந்து 2 பேரும் இந்திய நேரப்படி நேற்று காலை 10:35 மணிக்கு டிராகன் விண்கலத்துல பூமிக்கு புறப்பட்டாங்க. அவங்க 17 மணி நேர பயணத்துக்கு அப்புறமா இந்திய நேரப்படி இன்னைக்கு அதிகாலை 3:27 மணிக்கு புளோரிடா கடற்கரையில தரையிறங்கினாங்க. இந்த நிலையில அமெரிக்கா பயணத்திற்கு அப்புறமா sunita williams குறித்து பிரதமர் மோடி எழுதின கடிதத்தை மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் நேற்று வெளியிட்டிருந்தார். அதுல அமெரிக்கா போயிருந்தப்ப ஒரு நிகழ்ச்சியில பிரபல விண்வெளி வீரர் மைக் மாசினிமோவை மீட் பண்ண எங்களோட உரையாடலப்ப உங்களோட பேர் வந்துச்சு, உங்களை பத்தியும் உங்களோட பணியை பத்தியும் நாங்க எவ்வளவு பெருமைப்படுறோங்கிறத பத்தி விவாதிச்சோம். அந்த உரையாடலை தொடர்ந்து உங்களுக்கு கடிதம் எழுதாம என்னால இருக்க முடியல. நான் அமெரிக்காவுக்கு வந்தப்ப அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் முன்னாள் அதிபர் பைடனை சந்திச்சப்ப உங்களோட நலம் குறித்து விசாரிச்சேன். 1.4 பில்லியன் இந்தியர்கள் எப்பவுமே உங்களோட சாதனைகளை மிகுந்த பெருமையா பாக்குறாங்க. நீங்க ஆயிரக்கணக்கான மைல்கள் தொலைவில் இருந்தாலும் நீங்க தொடர்ந்து எங்களோட இதயங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறீங்க. இந்திய மக்கள் உங்களோட நல்ல ஆரோக்கியத்திற்காகவும் உங்களோட பணியில வெற்றி பெறவும் நிறைய பிரார்த்தனை பண்றாங்க. நீங்க பூமிக்கு திரும்பினதுக்கு அப்புறமா இந்தியாவில் உங்களை பார்க்க நாங்க ரொம்ப ஆவலோட காத்திருக்கோம். இந்தியா தன்னோட மிகவும் புகழ்பெற்ற மகள்ல ஒருவரை வரவேற்கிறது மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு அதுல மோடி சொல்லியிருந்தார். இந்த நிலையில உண்மையிலேயே sunita williams வருகையை மனமாற மோடி எதிர்பார்க்கிறாரா அப்படின்னு காங்கிரஸ் கேள்வி எழுப்பியிருக்கு. இது குறித்து கேரள மாநில காங்கிரஸ் தன்னோட எக்ஸ் பக்கத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, மோடி சுனிதா வில்லியம்ஸ்க்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. ஆனா சுனிதா அதை குப்பையில தூக்கி போடுவாங்க. ஏன் தெரியுமா? மோடி எதிர்த்த சுனிதாவோட சகோதரரை கொலை செஞ்சதுக்காக அப்படின்னு அந்த எக்ஸ் தளத்துல பதிவிடப்பட்டிருக்கு. sunita williams குஜராத்தை சேர்ந்தவங்க. இவரோட தந்தை பெயர் தீபக் பாண்டியா. சுனிதாவோட ஒன்றுவிட்ட சகோதரன் ஹெரன் பாண்டியா. குஜராத்ல கேசுபாய் பட்டேல் முதல்வராக இருந்தப்ப அவர் உள்துறை அமைச்சரா இருந்தார். 2001 மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா காட்சியே மாறுனுச்சு. குஜராத்ல அகமதாபாத்ல எல்லிஸ் பிரிட்ஜ் தொகுதியில ஹெரன் பாண்டியா எம்எல்ஏவா இருந்தார். இதே தொகுதியில மோடியும் போட்டியிட விரும்பினாரு. ஆனா ஹெரன் பாண்டியா விட்டுத்தர மறுத்ததுனால இவங்க 2 பேருக்கும் இடையில முதல் முறையா மோதல் ஏற்பட்டுச்சு. தொடர்ந்து கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் தொடர்பா VR Krishna Iyer தலைமையில விசாரணை குழு அமைக்கப்பட்டுச்சு. இந்த விசாரணை குழு கிட்ட ஹெரன் பாண்டியா மோடிக்கு எதிராக வாக்குமூலம் கொடுத்தது வெளியில கசிய ஆரம்பிச்சிச்சு. இதனால மோடி தரப்பு இன்னும் காட்டமாயிடுச்சு. இது காரணமா பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள மோடி ஹெரன் பாண்டியா தரப்புக்கு இடையே மோதல் வலுக்க ஆரம்பிச்சிச்சு. தொடர்ந்து 2002ஆம் ஆண்டுக்கு அப்புறமா ஹெரனுக்கு பாரதிய ஜனதா கட்சியில சீட்டு ஒதுக்கப்படல. அதுக்கப்புறமா 2003ஆம் ஆண்டு மார்ச் 26ஆம் தேதி காலையில வாக்கிங் போன ஹெரன் சுட்டு கொல்லப்பட்டார்.
இந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. 2002ஆம் ஆண்டு கலவரம் காரணமா லஸ்கர் இ தொய்பா இயக்கத்தினர் பழிக்கு பலியா ஹெரனை கொன்னதா சொல்லப்பட்டுச்சு. இந்த வழக்குல கைதான 12 பேருக்கு 5 ஆண்டுகள்ல இருந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் விதிக்கப்பட்டுச்சு. ஏற்கனவே ஹெரனோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு பலமுறை சொல்லியும் முறையான பாதுகாப்பு கொடுக்கப்படாததுதான் இதுக்கு காரணம்னு சொல்லப்படுது. ஹெரன் பாண்டியா கொல்லப்பட்டதற்கும் மோடி தான் காரணம்னு அவரோட தந்தையும் RSS செயல்பாட்டாளருமான விட்டல்பால் பாண்டியா ஓப்பனாவே அப்ப குற்றம் சாட்டினார். அப்பையிலிருந்தே sunita williams குடும்பத்துக்கும் மோடி தரப்புக்கும் மோதல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதன் காரணமாக தான் சுனிதா வில்லியம்ஸ்க்கு குஜராத் அரசு தரப்புலேருந்து ஒரு முறை கூட பாராட்டு விழா எடுத்ததில்லை அப்படின்னு விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. இத்தனைக்கும் sunita williams முதல் விண்வெளி பயணத்துக்கு அப்புறமா 2007 மற்றும் 2013ஆம் ஆண்டுகள்ல 2 முறை குஜராத்தில் உள்ள தன்னோட பூர்வீக கிராமமான மெக்சானா மாவட்டத்தில் உள்ள ஹூல்சன் கிராமத்துக்கு வந்துட்டு போயிருக்காங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இது சம்பந்தமா டெலிகிராஃப் பத்திரிகை 2007ஆம் வருஷம் ஜூன் 21ஆம் தேதி ஒரு செய்தி வெளியிட்டிருந்துச்சு. அதுல sunita williams தன்னோட சகோதரர் ஹெரன் மீது ரொம்ப அளவற்ற பற்று கொண்டவர். 1988ஆம் ஆண்டு அவருக்காக குஜராத் தேர்தலில் பிரச்சாரமும் பண்ணாரு. கடந்த 2007ஆம் ஆண்டு சுனிதா குஜராத் வந்தப்போ மோடி அரசு முற்றிலுமா புறக்கணிச்சிருச்சு. எதிர்கட்சியினரெல்லாம் சுனிதாவுக்கு பாராட்டு விழா நடத்தணும்னு கேட்டுக்கொண்டதுக்கு அப்புறமா கூட மோடி அரசு அமைதியா தான் இருந்துச்சு. விஸ்வ குஜராத்தி சமாஜம் அப்படிங்கிற சர்வதேச அமைப்பு சுனிதாவை மோடி பழிவாங்குறாரு அப்படின்னு விமர்சனம் பண்ணிருந்துச்சு. இந்த நிலையில தான் 2025வது வருஷம் திடீர்னு சுனிதா வில்லியம்ஸை பாராட்டி கடிதம் எழுதியிருக்கிறத காங்கிரஸ் கட்சி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கு. அதாவது மோடி எதையுமே தன்னோட அரசியல் ஆதாயத்துக்காக மட்டும்தான் செய்வாருன்னு காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியிருக்கு.
மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.